எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னர் கூட சாப்பிட்லாம். இது வந்து பச்சை பயிரில் தான் செய்கிற தோசை, பச்சை பயிறு தோசை. இது ஆந்திரா ஸ்டைலில் பெசரட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் பச்சை பயிறு வாங்கிக்கிட்டேன். இந்த பச்சை பயிறு வந்து கலர் ரொம்ப கம்மியாக இருந்தது நான் வாங்கினதில், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினதில். அதனால் தோசை கலரும் கொஞ்சம் பச்சை கலர் இல்லாமல் கம்மியாக இருந்தது. பச்சை பயிறு வந்து ஒரு ஒன்றரை கப் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். இட்லி அரிசி ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு இட்லி அரிசி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பச்சரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து நீங்கள் பச்சை மிளகா, ஜீரகம், இஞ்சி அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிங்கன்னா தோசை மாவு ரெடி ஆகிடும். அதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு தேவைன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழையெல்லாம் போட்டு அது தோசை மேலே தூவி போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சும்மா வெறுசாவே நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்லாம். பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you.